அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு என் கிச்சனில் உங்களுக்கு என்ன ரெசிபி செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால் poori masala தான் செய்து காட்ட போகிறேன். இந்த ரெசிபி எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ இந்த poori masala செய்கிறதுக்கு 6 உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு தோல் உரித்து வச்சுக்கிறேன். 2 மேசக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு பெருஞ்சீரகம் காக்கரண்டி போட்டால் காணும், 3 செத்த மிளகாய், அதோட நல்ல 2 பெரிய வெள்ளை வெங்காயம் நீளம் நீளமாக வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வர ஒரு கொத்து கருவேப்பமிலை, ஒரு கைப்பிடி நிறைய இஞ்சி, ஒரு கைப்பிடி நிறைய உள்ளி நீள நீளவாக்க வெட்டி வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 10 பல்லு எடுத்து சீவினிங்கண்டா போதும். அதோட ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்து நீள வாக்கில் வெட்டி வச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு வந்து நாங்கள் தூள் ஒன்றும் போட போகிறது இல்லை. உங்களுக்கு உரைப்பு குறைவாக தேவைன்னா நீங்கள் உரைப்பு குறைவாக பச்சை மிளகாயை குறைச்சி போடலாம். 2 பெரிய தக்காளி பழம் எடுத்து குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கி வர நல்லா விடுவோம். 2-3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கொள்ளுவோம். உப்பு வந்து அவரவர் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. இப்போ வந்து ஒரு காக்கரண்டி சின்ன சீரகம் போடுறேன். அதோட மஞ்சள் கொஞ்சம் போடுறேன் ஒரு குட்டி கரண்டியால். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, நாங்கள் அவிச்சு வச்ச உருளைக்கிழங்க கொஞ்சம் கைகளால் மசிச்சும் கொஞ்சம் வெட்டியும் வச்சிருக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் போட்டு நல்லா பிரட்டி எடுப்போம். இப்போ இந்த கிழங்கு வந்து கரையணும் ஃபுல்லாக, முக்கால் பங்கு கரையணும், கால் பங்கு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நான் கிண்டும் போதே இப்படி கரண்டியால் நசிச்சு நசிச்சு விடுறேன். தக்காளி பழம் போடுறது உங்களோட விருப்பம் தான். இப்போ poori masala வந்து ஒரு ஒரு விதமாக செய்வினோம், இது ஒரு விதம் நான் செய்கிறதுல இது ஒரு விதம். நீங்கள் தக்காளி பழம் போடாமலும் செய்யலாம். இப்போ வந்து ஒரு 3 கப் தண்ணி விடுறேன். இதுக்கு உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி விட்டுக்கொள்ளுங்க தண்ணியை. இப்போ நான் செய்த அளவுக்கு 3 கப் தண்ணி விட்டுருக்கேன். ஏனென்று சொன்னால் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதோடு வந்து உருளைக்கிழங்கு வந்து டக்குன்னு தண்ணி தன்மையை இழுத்துடும். ஸோ அதனால் இதுக்கு 3 கப் விட்டுருக்கேன். நீங்கள் உங்களோட தேவைக்கு தண்ணியாக கொஞ்சம் கூட வேணுமெண்டா தண்ணியாடுங்க, இல்லை திக்காக வேணுமெண்டா திக்காடுங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் கொதித்து நல்லா வந்துட்டுது.
பாருங்கள், உங்களோட செமையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகி கொண்டு வருது. இப்போ இந்த டைமில் கொஞ்சம் காக்கரண்டி மிளகு போடுறேன். அதோட ஒரு கை நிறைய கொத்தமல்லி எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் போடுறேன். இப்போ எங்களோட சுவையான சூப்பரான poori masala ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு நான் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ திக்காக இருக்குன்னு சொல்லி. இந்தளவு பருவம் ஓகே பூரிக்கு. நீங்கள் வந்து இதை விட உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணுமெண்டா தண்ணி ஒரு கப் எக்ஸ்ட்ரா விடலாம். இல்லை கொஞ்சம் திக்காக வேணுமெண்டா ஆளும் திக்காக விட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஆளும் இறுகி திக்காயிரும். இது வந்து இப்போ நாங்கள் செய்யும்போது இப்படி இருக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஏன்னா கிழங்குல வந்து தண்ணி இழுக்கிற தன்மை இருக்குது. பாருங்கள், உங்களோட அட்டகாசமான சுவையான poori masala ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு நான் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இது வரைக்கும் என்ற வீடியோவை பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.